Tube Tamil வணக்கம். நேட்டோவினுடைய அடுத்த செயலர் யார்? ஹொலண்ட் நாட்டினுடைய பிரதமர் மார்க் ரூட் வருகின்ற அக்டோபர் மாதம் இந்த பதவியை பொறுப்பேற்பார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏறத்தாழ விவகாரம் முடிவடைந்திருக்கின்றது. 32 நாடுகளுக்கு தலைமை தாங்க இருக்கின்றார் இவர். இன்று உலகில் அமெரிக்காவின் ஜனாதிபதி தகுதி உள்ளவரா என்பதை விட நேட்டோவிற்கு செயலராக வருகின்ற ஒருவர் தகுதி உள்ளவராக இருக்க வேண்டும். ஏனென்றால் ரஷ்யாவினால் வரக்கூடிய உலக போர் அச்சுறுத்தலையும் அணுகுண்டு வீசல் அச்சுறுத்தலையும் அடுத்து வரும் 4 ஆண்டுகளுக்கு தடுத்து விளையாடக்கூடிய ஆற்றல் உள்ள ஒருவராக இருக்க வேண்டும். எப்படி இரண்டாவது உலக மகா யுத்த காலத்தில் பிரிட்டனில் வின்ஸ்டன் சர்ச்சில் இருந்தாரோ அதுபோல ஆளுமை உள்ள ஒருவராகவும் போர்க்கால தலைவராகவும் இருக்க வேண்டும். அதற்கான தகுதி மார்க் ரூட்டிடம் இருப்பதாக கருதி இவரை நியமிக்க முயற்சி எடுத்திருக்கின்றார்கள். இவர் எப்படிப்பட்டவர் என்பதும் இவரால் தாக்கு பிடிக்க முடியுமா என்பதற்கும் 4 உதாரணங்களை தந்திருக்கின்றார்கள் இவரை பற்றி. முதலாவது, இவர் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய விசிறியாக இருக்கின்றார். நேட்டோ அமைப்பு என்பது தேவையில்லை என்று டொனால்ட் ட்ரம்ப் பேசிய பொழுது அருகில் இருந்த இவர், அவர் அப்படி அல்ல, அதை சமாளித்து வரக்கூடிய ஆற்றல் உள்ளவர் என்று ஆத்திரப்படாமல் டொனால்ட் ட்ரம்பிற்கு விசிறியாக இருந்தவர். டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்றால் நேட்டோ அமைப்பிலிருந்து அமெரிக்கா விலகக்கூடிய அபாயம் இருக்கின்றது. உக்ரைன் போரில் இருந்து அமெரிக்கா விலத்தக்கூடிய அபாயம் இருக்கின்றது. இந்த இரண்டு முடிவுகளையும் டொனால்ட் ட்ரம்ப் எடுக்க விடாமல் தடுப்பதற்கு இப்போது ஐரோப்பாவில் டொனால்ட் ட்ரம்பினுடைய அன்பை பெற்ற ஒருவராக இருப்பவர் மார்க் ரூட் ஒருவர் மட்டும்தான். எனவேதான் இந்த பதவி இவருக்கு வாய்க்கின்றது. ஏனென்றால் அமெரிக்காவில் நடைபெறப் போகின்ற தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்றால் அவரை சமாளிக்கக்கூடிய அந்த காளையின் மூக்கணாங்கயிறை பிடித்து சரியாக ஓடக்கூடிய ஒருவராக இவர் இருப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இரண்டாவதாக, தனியான தொழில் அதிபராக இருந்தவர் 1918ஆம் ஆண்டின் பின்னதாக முதலாவது தடவையாக ஹொலண்ட் நாட்டில் லிபரல் பிரதமர் என்கின்ற பெயரை பெற்று பிரதமர் பதவிக்கு வந்தது மட்டும் அல்லாமல் ஹொலண்ட் நாட்டில் நீண்ட காலம் பிரதமராக இருக்கின்றவர் என்கின்ற சிறப்பும் இவருக்கு உண்டு. பிரச்சனைகளை தீர்ப்பதில் இவர் வல்லமை மிக்கவராக இருக்கின்றார். சிரித்த முகத்துடன் எதிரிகளை கூட சந்தித்து அவர்களுடைய எதிர்ப்பு நிலையை சமாளிக்கக்கூடிய தன்மை இவரிடம் இருக்கின்றது. ஆனால் பிரச்சனைகளை தனக்குள்ளே செலுத்தி அதனால் துயரடைந்து கொண்டு இருக்க மாட்டார். பிரச்சனைகள் இவருக்கு உள்ளே சென்று இவருடைய வேகத்தை கட்டுப்படுத்த முடியாது என்பது இவருடைய சிறப்பம்சமாகும். இவருக்கு திரை மறைவில் யாரோ ஆலோசகர்கள் இருக்கின்றார்கள் என்று கூறப்படுகின்றது. அது ஹொலண்ட் நாட்டினுடைய சிறந்த ராஜதந்திர ஆலோசனையாக இருக்கின்றது. ஏனென்றால் ஹொலண்ட் நாட்டவர்கள் மிகவும் தந்திரமானவர்கள். குடியேற்றவாதம் இருந்த பொழுது பிரிட்டன் போன்ற நாடுகளை கையாள்வதில் அவர்களுடைய தந்திரமே அவர்களுக்கு துணையாக அமைந்திருந்த காரணத்தினால் ஒரு நீண்ட வரலாற்று பாரம்பரியம் அரசியலில் அவர்களுக்கு இருக்கின்றது, தந்திரத்தில். எனவே ராஜதந்திரத்தில் வல்லவர்களாகிய ஹொலண்ட் நாட்டவர்கள் இந்த பதவியை பொறுப்பேற்பது எதிர்கால உலகத்திற்கு நல்லது என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மூன்றாவது, இவர் உக்ரைனினுடைய ஆதரவாளர். F-16 போர் விமானங்கள், கனரக ஆர்ட்டிலரிகளை உக்ரைனுக்கு தயக்கமின்றி வழங்குவதற்கு இணக்கம் தெரிவித்தவர் இவர். நேட்டோ நாட்டில் அங்கத்துவர்களாக இருப்பதாக இருந்தால் மொத்த தேசிய உற்பத்தியில் 2% செலுத்த வேண்டும் என்கின்ற நிபந்தனையையும் நிறைவேற்றி இருக்கின்றார். எனவே இவருக்கு அந்த தடையும் இல்லை. மேலும் உக்ரைனினுடைய வெற்றி தான் ஐரோப்பாவினுடைய சமாதானத்திற்கு ஒரே வழி என்பதும், உக்ரைன் வெற்றி பெறாவிட்டால் ஐரோப்பாவின் நிலைமை மோசமடையும் என்பதும் இவருடைய கொள்கையாக இருக்கின்றது. இவருடைய இறுக்கமான உக்ரைன் ஆதரவு கொள்கை காரணமாக சென்ற ஆண்டு நடைபெற்ற ஐரோப்பாவினுடைய பாதுகாப்பு மாநாட்டில் உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி அடுத்த நேட்டோ செயலராக இவரே வர வேண்டும் என்ற தன்னுடைய விருப்பத்தை தெரிவித்ததும் இங்கு கவனிக்கத்தக்கது. நான்காவது, ஒழுங்கு ஊராளும் என்று சொல்வார்கள். இவருடைய பாதை ஒரே வழியில் தான் இருக்கும். இவர் சாப்பிடுவது ஒரே ரெஸ்டாரண்ட் தான், கப்பச்சீனா குடிப்பதும் ஒரே ரெஸ்டாரண்ட் தான். வருடம்தோறும் நியூயார்க் செல்வார். அங்கு 20 கிலோமீட்டர் தூரத்துக்கு நகரத்தை சுற்றுவது இவரது வழமை. மெக்காவை சுற்றியது போல மிதிவண்டியில் வேலைக்கு வருவார். இப்படியான ஒழுங்குகளை எல்லாம் இவர் தொடர்ந்து ஒரே விதமாக செய்து கொண்டிருப்பார். எனவே ஒரு சிஸ்டத்திற்கு உள்ளே வாழுகின்ற ஒருவராக இவர் இருப்பதனால் இவர் ஒரு கொள்கையில் உறுதியாக இருப்பார் என்ற நம்பிக்கையை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த நான்கு அம்சங்களும் போதுமா இந்த பிரச்சனையை தீர்க்க என்றால், மிகவும் சிக்கலான மனிதர் ரஷ்ய அதிபர் புட்டின், அவரை விட சிக்கலான மனிதர் சீனாவினுடைய அதிபர் ஜி ஜின்பிங், அவரை விட பெரும் சிக்கலான ஒருவராக டொனால்ட் ட்ரம்ப் வரப்போகின்றார். இப்படி மூன்று இடங்களிலும் கட்டுப்படுத்த முடியாத மூன்று பெரும் சூறாவளிகள் சுழன்று கொண்டிருக்கின்ற இடத்தில் நடுவில் நின்று நேட்டோ நாடுகளை ஆதாரமாக வைத்து இந்த விவகாரத்தை கையாள்வதாக இருந்தால், இந்த நூற்றாண்டின் மிகச்சிறந்த தகுதியும் ராஜதந்திரமும் இல்லாவிட்டால் அதில் வெற்றி பெற முடியாது. வரலாறு சரியாக தெரிந்திருக்க வேண்டும். நாளை என்ன நடக்கப் போகின்றது என்பதை நேற்றைய வரலாறை ஆதாரமாக வைத்து கண்டுபிடிக்கின்ற ஆற்றல் இருக்க வேண்டும். உலகத்தை எப்படி நடத்துவதென்ற துணிச்சல் இருத்தல் வேண்டும். நேட்டோவினுடைய செயலர் உலகத்தில் அதிகூடுதலான சம்பளம் உடைய ஒரு பதவி. ஒரு நாளைக்கு நேட்டோ செயலரனுடைய வேலை நேரம் 23 மணித்தியாலங்களாகும். ஒரே ஒரு மணி நேரம் மட்டும் அவர் தன்னை காலை கடன் உள்ளிட்ட கடமைகளை செய்வதற்கு அவருக்கு வழங்கப்படும். மற்றபடி அவர் நேட்டோவிற்காகவே உழைக்க வேண்டும்.
இத்தகைய ஒரு பாரிய பொறுப்பை எடுத்து வெற்றி பெறுவாரா மார்க் ரூட்? உலக யுத்தம் ஒன்று வராமல் இந்த உலகத்தை காப்பாற்றுவாரா? அப்படி காப்பாற்றி உலக புகழை இவர் பெறுவாரா என்பது ஒரு கேள்வி. ஹொலண்ட் நாட்டில் இருந்து புறப்பட்டு சென்ற மலேசியன் MH17 விமானம் உக்ரைன் பகுதியில் சுட்டு வீழ்த்தப்பட்ட பொழுதும் இவர் ரஷ்யாவிற்கு எதிராக உறுதியாக நின்றவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம்.